Cuddalore மாவட்டம் சிதம்பரம் அருகே நடவு செய்யப்பட்ட சுமார் எழுநூற்று ஐம்பது ஏக்கர் நெற்பயிர்கள் மழை நீரில் மூழ்கியதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் மணிகண்டன் இணைப்பில் இருக்கிறார். மணிகண்டன், இந்த நஷ்டம் எந்த அளவுக்கு ஏற்பட்டிருப்பதாக விவசாயிகள் தெரிவிக்கிறார்கள்? அதிகாரிகள் ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்கவில்லை? விவரங்கள் என்ன?
கண்டிப்பாக பத்மநாபன், கடலூர் மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாகவே பல்வேறு பகுதியில் வந்து கனமழை வெளுத்து வாங்கியது. இந்த நிலையில வந்து சிதம்பரம் அருகே உள்ள பூவாலை மேற்கு கிராமத்துல வந்து சுமார் எழுநூத்தி ஐம்பது ஏக்கர் வந்து விளைநிலங்கள் வந்து பயிர் செய்துள்ளனர். அந்த நெல் பயிர்கள் வந்து வெள்ள நீர்ல வந்து மூழ்கி நாற்றுகள் வந்து தண்ணீரில் மிதப்பதில் வந்து விவசாயிகள் ரொம்ப மிகவும் வேதனை அடைந்துள்ளனர். மேலும் ஆண்டுதோறும் மழைக்காலங்களில் வெள்ளம் ஏற்பட்டு தொடர்ச்சியாக இந்த கிராமத்தில் விவசாயிகள் பாதிக்கப்பட்டு வருவதாகவும் வேதனை தெரிவித்து வருகின்றனர். ஆஹ் இந்த பகுதியில வந்து செல்லும் பரவனாறு அருவாமூக்கு திட்டத்தை வந்து இருபது ஆண்டு காலமாக செயல்படுத்த வேண்டும் என கோரிக்கை வைத்ததன் பேரில் வந்து சில மாதங்களுக்கு முன்பு பணிகள் நடைபெற்று வந்ததாகவும், ஆனால் பரவனாற்றை முழுமையாக தூர்வாரி தடுப்பு சுவர் கட்டாததால் மீண்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதாக விவசாயிகள் வந்து குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். ஆஹ் இது குறித்து விவசாயிகள் வந்து கூறுகையில வந்து பாத்தீங்கன்னா, ஆண்டுதோறும் வெள்ள காலங்களில் வந்து எங்கள் கிராமத்துல உள்ள வந்து எழுநூத்தி ஐம்பது ஏக்கர் விளைநிலங்கள் வந்து பாழாகி வருவதாகவும், அப்போது அதிகாரிகள் மற்றும் அரசும் ஆய்வு செய்து சிறிது தொகை நிவாரணம் வழங்கி வருவதாகவும், ஆனால் எங்களுக்கு வந்து எந்த நிவாரணமும் போதாது, எனவே வந்து ப பரவனாறு அருவாமுக்கு திட்டத்தை வந்து முழுமையாக வந்து செயல்படுத்த வேண்டும், அப்படி செய்தால் மட்டுமே வந்து எங்கள் கிராமத்தில் உள்ள விளைநிலங்கள் வந்து வெள்ளத்தில் பாதிக்கப்படாது எனவும் தெரிவித்து தெரிவித்து வருகின்றனர். பரவனாறு அருவாமுக்கு திட்டம் வந்து ஒன்று போதும், எங்களுக்கு வந்து வேற நிவாரணமோ எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை. தற்போது நடவு செய்துள்ள நெல் பயிர்கள் அனைத்துமே வந்து வெள்ள நீரில் மிதந்து வருவதால் வந்து அதிகாரிகள் வந்து உடனடியாக வந்து ஆய்வு செய்து உரிய இழப்பீடு வழங்க வேண்டும். மேலும் வந்து முன்வைத்துள்ள நிலையில் இந்த கோரிக்கையை வந்து முன்வைத்த நிலையில வந்து மத்திய அரசுக்கு சொந்தமான என்எல்சி நிறுவனத்திலிருந்து வெளியேற்றப்படும் உபரி நீரால் மட்டும்தான் அதிக அளவுல வந்து விவசாயிகள் பாதிக்கப்படுவதாகவும், எனவே என்எல்சி நிர்வாகம் வந்து இந்த பரவநாட்டில் வந்து நீரை வெளியேற்றாமல் மாற்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது இவர்களுடைய பிரதான கோரிக்கையாக உள்ளது. பத்மநாபன்.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன். ஒன்றிய தொடக்கப்பள்ளி.